ஆஃபரில் வந்து இப்போ இந்த வளையல் போடுறேன் ரேணுகா, இதை போட்டுரு. ஒன்று ஒன்று போடலாம். இது கோல்டு மட்டும். இது வந்து வளகாப்பு செட்டிங் இது போடுறேன். இது வந்து இப்போ ஸ்பெஷலாக போட்டுன்னு இருக்கிறேன் இந்த வளையல் மட்டும். இது உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். ஏன்னா வந்து இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், செட்டிங்கே அழகாக இருக்கும். பாருங்கள், போடுறதையே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஆர்டர் கொஞ்சம் நிறைய ஹெவியாக கேட்டிருக்காங்க இந்த க டிசைனில் மட்டும். எங்ககிட்ட என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, எல்லா டிசைன்லேயும் வளையல் இருக்கும் எங்ககிட்ட. இந்த டிசைன் இல்லை இந்த டிசைன் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து இல்லைன்னு சொன்னாலும் அடுத்த வாட்டி வந்த வர ஆர்டரில் உங்களை கண்டிப்பாக அதை நான் கொடுத்துருவேன். ஏன்னா எங்களுக்கு வந்து வர வச்சு எங்கள் ஆர்டர் வந்து முக்கியமாக அந்த ஒரிஜினல் வளையல் இல்லையா இது, இது வந்து காலி ஆனாலும் அடுத்த லோடு அடுத்த லோடுன்னு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும் இந்த வளையல். ஆனாலும் வந்து உங்களுக்கு இந்த வளையல் இல்லைனாலும் அடுத்த லோடில் வரும்போது உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துடலாம். இது ரொம்ப அழகாகவே இருக்கும் பாருங்கள் வளையல். இது இன்னும் அந்த கோல்டு வளையல் இன்னும் நான் நடுவில் சேர்க்குறேன் பாருங்கள். சேர்க்கும் போது இன்னும் ரொம்ப அழகாக வரும். நடுவில் இன்னொன்று போட்டுட்டோமா? ம், இதுக்கு ஒன்று. ஓகே, இரு வரேன். கொஞ்சம் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த செட்டிங் போடுறத வந்து பார்த்துட்டு இந்த வளையல நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க எனக்கு. அம்மா கீழே வந்து எடுமா அதை. இந்த வளையல நீங்கள் வந்து ஃபோட்டோவில் அனுப்புனீங்கன்னா தான் என்னால் கொடுக்க முடியும். என்னால் இது புது மாடல்ன்றதுனால அது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இதை பாருங்க, இது ரொம்ப அழகாக இருக்கும் வளையல் கையில் போட்டாலே. மூணு பாக்ஸ் எடுத்துக்கோமா இது.
ஆ சரிங்க.
மூணு பாக்ஸ் போட்டால் தான் இது கரெக்டாக வரும். இந்த வளையல் வந்து இப்போ ஆஃபரில் போட்டிருக்கிறேன். இது ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு டசன் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்கறது இது. இதில் வந்து இப்போ ஆஃபர் போட்டதுனால மூணு டசன் ஒரு பாக்ஸுக்கு வரும். இது ஆஃபர் போட்டிருக்கேன். ஆடி மாதம் வரைக்கும் இந்த ஆஃபரில் வந்துடும் உங்களுக்கு. மூணு டசன் மூணு டசனாக போட்டு வச்சுருக்கேன்.
மூணு டசன் எவ்வளோ?
மூணு டசன் வந்து இப்போ ஆஃபரில் வந்து ஒரு டசன் வந்து த்ரீ ஃபிஃப்டி இந்த வளையல். இப்போ வந்து உங்களுக்கு மூணு டசன் எவ்வளோ பெரிய வரும் எனக்கு? இது முந்நூறுனா தொள்ளாயிரம் ரூபாய் ஆகுது.
என்ன ஏமா டக்குன்னு கேட்குறேன்? ம்,
தொள்ளாயிரம் ரூபாய். இப்போ வந்து நான் எட்நூற்றம்பதுக்கு நான் இதை போட்டிரு போட்டிருக்கிறேன். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு.
ஒரு டசன் த்ரீ ஃபிஃப்டியா?
ஆமாம், ஒரு டசன்.
அப்போ நைன் ஹண்ட்ரட் எப்படி வரும்?
Thousand five hundred.
ஆமாம், அதிகமாக வருதுல்ல.
ம், தௌசண்ட்
சரி, தொள்ளாயிரரூபா போடு போடு தொள்ளாயிரரூபா போடு.
Five hundred
குழந்தைங்கெல்லாம் வாங்கிட்டு.
தௌசண்ட் ஃபிஃப்டி வரும்.
fifty thousand.
Thousand fifty வரும்.
ஒன்று இல்லை இல்லை தொள்ளாயிரரூபா போடுமா. என்னது? ஆமாம், சரி, இது மூணு.
ம். அப்புறம் மக்களே, இன்னைக்கு என் தம்பிக்கு வந்து நட்சத்திர பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
வளையல்காரனுக்கு நட்சத்திர பிறந்த நாள்.
இன்னைக்கு பிறந்த நாள் அவனுக்கு. அதாவது நட்சத்திர பிறந்த நாள் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள் இல்லை, டேட்டு பிறந்த நாள்,
ஆமாம், இன்னைக்கு தான்
இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள்.
நட்சத்திர பிறந்த நாள்.
நட்சத்திர பிறந்த நாள்.
ஆனால் வந்து எட்டாம் மாதம் எட்டாம் தேதி பிறந்தான் இவன்.
எட்டாம் மாதம் எட்டாம் மாதம் பத்தாம் தேதி.
பத்தாம் தேதி இல்லைடா, ஆமாம் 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 பத்தாம் தேதி.
எட்டாம் மாதம் பத்தாம் தேதி.
நாலு பேத்துக்கு டைம் மாத்திரண்டா.
நானே அதை மறந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பல வருஷம் ஆச்சு.
இல்ல இல்ல, அம்மா நாலு பெத்ததுனால நாளை மறந்துட்டாங்க.
அவனால் இன்னைக்கு ஒரு வாழ்த்துக்கள் கூட சொல்லவே இல்லை. அதனால் அவன் எல்லாம் இது பண்ணிக்க மாட்டான்.
நான் அதில் பரவாயில்ல பரவாயில்ல, வாழ்த்து சொல்லணும் அவசியம் இல்லை.
ஏன்னா நம்ம மனசு நமக்கு தெரியல, அம்மாவுடைய மனசு என்னன்னு அவன் நல்லா தெரிஞ்சுக்குவான். சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டான், பெரிய விஷயத்துக்கு தான் ஆசைப்படுவான். ஆமாம், என் பையன் அப்படிதான்.
என்ன பெரிய விஷயத்துக்கு ஆசைப்பட போற?
வண்டி கேட்டுட்டு இருக்கிறான்.
இல்லை இல்லை, அப்பா வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு.
ம், வாங்கி கொடுத்துருவேன்.
ம். ஹாப்பி பிறந்த நாள் ஹரி.
நன்றி நன்றி.
எல்லாருக்கும் கேக்கு வெட்டுவோம். அது இன்னும் பசங்க அதை விரும்ப மாட்டுறாங்க கேக்கு வெட்டுறதெல்லாம்.
நான் எனக்கு பிடிக்காது.
அதெல்லாம் மனசளவில் சந்தோஷம் எங்களுக்கு, அவ்வளோதான்.
நருட்டோ ஹரி வாழ்க.
ம்,
ம்.
வளையோசை அம்மாச்சியின் மகன் கடைக்குட்டி சிங்கம், அவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா ஆமா, கடைக்குட்டி சிங்கம். நிஜம் காலையில அந்த படம் சீன்லாம் பார்க்கும்போது எனக்கு ஹரி ஞாபகம் தான் வரும்.
கடைக்குட்டி சிங்கத்துக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
சரி, இவ்வளோ பெருமையாக பேசினால எனக்கு வளையல் போடு தங்கத்துல.
தங்கத்தில் வளையல் போடுவா?
ம்.
பிறந்த நாளைக்கு நீ தான் அவனுக்கு செய்யணும்.
தம்பியும் செய்யலாம் அக்காவுக்கு. வளையல் போடுறா.
ஆ, அத
சீமந்துக்கு போடுறேன்னு சொல்றா.
சீமந்துக்கு போடுறேன்.
ஆ ஆமா, ஒரு ஒரு டசன் இல்லை, ஒரு ஒரு பவுன் போடுவான்.
தங்கத்துல போடுறியா? ஒரு டசன் போடணும். ஒரு டசன் வளையல் போடணுமா?
ஒரு பவுன் எவ்வளோம்மா?
தங்கத்துல ஒரு டசன் வேணுமா உனக்கு?
ஒரு டசன். ஆமா.
இருங்கம்மா, அம்மா, ஒரு பவுன் எவ்வளோ?
ஒரு பவுன் இப்போ வந்து விற்கிதுடா எண்பதாயிரம் எழுபதாயிரம் வந்துருச்சு.
எண்பதாயிரம். ஒரு கைக்கு ரெண்டு ரெண்டு பவுன் போடுறேன், நாலு பவுன் போடுறேன்.
டேய் டேய்
பந்தயம்
ஒத்துக்கிட்டாமா?
பந்தயம், ஒரு கைக்கு ரெண்டு ரெண்டு பவுன் போடுறேன், நாலு பவுன்.
ஓகேடா.
மக்களே, இதுக்கு நான் உடன்படலப்பா. ஏன்னா வந்து
ஏய், இங்க பாரு, ப்ரூஃப் இருக்கு, பாத்துக்கோ.
கொடுத்த வாக்கு மீற மாட்டேன் ஹரிகிருஷ்ணன்.
ஏன்னா எனக்கே அவன் போட்டது தான் கிட்டத்தட்ட. அவன் நான் போட்டிருக்க கோல்டு வலையெல்லாம் அவன் போட்டது தான். அதனால் வந்து சொன்னா செஞ்சிருவான் அவன். டேய், அடுத்தவங்களும் அதே மாதிரி கேட்பாங்க பிரியாவும்.
நரோட்டோமா பிரியாக்கும் அதே மாதிரி பண்ண போறேன்.
சரி, உங்க இஷ்டம்டா.
அம்மா முதல் பாப்பா, அப்போ பண்ணதே நான் ஆகணும்.
நருட்டோ வாக்கு,
டேய், அது கூட ரெண்டு சவரம் சொல்லலாம்டா, நாலு சவரம் சொல்றியடா.
நருட்டோ வாக்கு. அது ஏன்னா நாளைக்கு அதுக்கே யூஸ் ஆகும்.
எதுக்கு?
உண்மை.
சரி சரி, ஏதாவது ஒன்று பேசு, அப்பதான் நல்லா இருக்கும்.
உண்மை. ம்.
ட்ரெஸ் போட்டுன்னு வந்துருக்கிறான் நல்லா. எனக்கு தெரியாது அவன் கிளம்பி வரும்போது காலையில.
அப்புறமாட்டு
எனக்கே தெரியாது பிறந்த நாள். அப்பா ஃபோன் பண்ணி என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிற? அப்பா கருப்பு போட்டிருக்கேன்ப்பா, இதான் போடுவேன், இன்னைக்கு உன் பிறந்த நாள் போய் ட்ரெஸ்ஸை மாத்துக்க அப்படின்னு.
ட்ரெஸ் வாங்கிக்கடா, காசு தரேன் நான்.
நான் வேணாம்னு சொன்னேன் அப்பா கிட்ட. ஆனால் பரவாயில்ல எடுத்து போடு அப்படின்றாரு.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ, போ போட்டுக்கோ போட்டுக்கோ. நாளைக்கு கூட போட்டுக்கோ. நாளைக்கு காலையிலையும் இருக்குது.
நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், வல்லக்கோட்டை.
நாளைக்கு காலைல கோயிலுக்கு போயிட்டு வந்துரு.
ஆ
நாளைக்கு நாளைக்கு இருக்குது உனக்கு பிறந்த நாள் தான். இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே தான் பிறந்தது.
ஆமாம்.
நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்கும் உனக்கு பிறந்த நாள்.
அது
இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் இவன் பிறந்த நாளே பிறந்தது, அவன் நட்சத்திரத்தில்.
ம், ஆக்சுவலாக நாளைக்கு தான் நீ கொண்டாடணும்.
ஆமாம், வாடா சொல்கிறான் பாரு.
ம்.
இப்படி தொட முதல்ல ஏய் கையறா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிட்ட வந்து நின்னா
ஏமா அப்படி சொன்னா அவன?
யாருமே தொடக்கூடாதுன்னு நினைப்பேன் நான்.
நான் நிற்கிறேன், எப்படியா நீங்கள் நிற்கிறேன் நில்லுங்க.
வாடா,
ம் இல்லை வேணாம்,
நான் பிடிக்கிறேன்டா ஆசையா.
அம்மா அடிச்சிரும்.
ஏய் விட்றா கையடுறா, நான் இப்படி பிடிக்கிறேன்டா மேல.
நான் நிற்கிறேன், எப்படியா நிற்கிறேன் நிற்கிறேன்.